தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் 2024ஆம் ஆண்டிற்கான முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. சட்ட படிப்புகளுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கான அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் அப்ளை லா அட்மிஷன் 2024-25 இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. யூஜி அட்மிஷனுக்கு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறதுக்கு மொத்தம் ஆறு ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்மிஷன் அப்ளிகேஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஐடி கிரியேட் பண்ணிக்கணும். செகண்ட் ஸ்டேஜ் லாகின் பண்ணிவிட்டு, தேர்ட் ஸ்டேஜில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிக்கணும். ஃபோர்த் ஸ்டேஜில் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிவிட்டு, ஃபிஃப்த் ஸ்டேஜில் அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜில் நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் வழங்கும் தகவலின் அடிப்படையில் மட்டும் தரவரிசை மற்றும் வெட்டு மதிப்பெண், ரேங்க் லிஸ்ட் மற்றும் கட் ஆஃபை வெளியிடப்படும்ன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. School of Excellence in Law காலேஜுக்கு அப்ளை பண்ணுறீங்களா அல்லது அஃபிலியேட்டட் லா காலேஜஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களான்றதை தெரிஞ்சுக்கோங்க. School of Excellence in Law காலேஜுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட படிப்புகளுக்கு விண்ணப்பிப்பவர்கள் ஒவ்வொரு பாடப்பிரிவுக்கும் தனித்தனி அப்ளிகேஷன் சமர்ப்பிக்க வேண்டும்ன்றதையும் சொல்லியிருக்காங்க. எதற்குனா ஒவ்வொரு பிரிவிற்கும் தனித்தனி தகுதி பட்டியல் வெளியிடப்படும். அதனால் செப்பரேட் அப்ளிகேஷன் போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிஏ எல்எல்பி மற்றும் பிபிஏ எல்எல்பி விண்ணப்பிக்க ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். இணைவு பெற்ற சட்டக்கல்லூரியை பொறுத்த வரைக்கும் இணைவு பெற்ற அரசு மற்றும் தனியார் சட்டக்கல்லூரியில் சேர ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும் அப்ளை பண்ணால் போதுன்றதா சொல்லியிருக்கிறாங்க. அஃபிலியேட்டட் லா காலேஜ், இணைவு பெற்ற சட்டக்கல்லூரிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கிளிக் ஹியர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ 5 வருஷம் கோர்ஸான பிஏ எல்எல்பி டிகிரி கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கிளிக் here to அப்ளைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் காலேஜோடைய லிஸ்ட்டு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாத்தையுமே எந்தெந்த மாவட்டங்களில் எங்கெங்கே காலேஜெலாம் இருக்குதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதே போல் School of Excellence in Law காலேஜுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கிளிக் ஹியரை கிளிக் பண்ணிக்கோங்க. மூன்று விதமான டிகிரி கோர்ஸ் ஷோ ஆகும். 5 years BA LLB, BBA LLB, 5 years BCA LLB, BCom LLB. இது எல்லாமே 5 இயர்ஸ் கோர்ஸ் தான். ஸோ எந்த கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த கோர்ஸுக்கு நேராக உள்ள கிளிக் ஹியர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறதன் மூலமாக அந்த கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ரீட் பண்ணிவிட்டு கிளிக் ஹியர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா அப்ளிகேஷன் ப்ராசஸும் ஒரே ப்ரொசீஜராக தான் இருக்கும். ஒரு சில சின்ன சேஞ்சஸ் மட்டும்தான் இருக்கும். மற்ற எல்லா கோர்ஸுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரே ப்ரொசீஜர் தான். ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு ஐடியை க்ரியேட் பண்ணிக்கலாம். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் அப்ளிகேண்ட்டுடைய பெயரை பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்து அவருடைய பிறந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பரையும் உங்களுடைய மொபைல் நம்பரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மேலும் மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடியும் இமெயில் ஐடியை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே பண்ணதுக்கப்புறம் கடைசியாக ரிஜிஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஐடி கிரியேட் ஆகிடும். உங்களுடைய லாகின் ஐடி உங்களுடைய மொபைல் எண் மற்றும் உங்களுடைய மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த லாகின் ஐடியை டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க.
பிறந்த தேதியை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் லாகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய லா காலேஜ் அட்மிஷன் அப்ளை பண்ணுறதுக்கான பேஜுக்கு போயிடலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த தேதி எல்லாமே ஆல்ரெடி ஃபில் ஆகியிருக்கும். ஸோ அடுத்து ஃபில் பண்ணாத தகவல்களை மட்டும் ஃபில் பண்ணால் போதும். அடுத்து உங்களுடைய தந்தை பெயர் அல்லது பாதுகாவலருடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஆனா பெண்ணான்றதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த மதமோ அந்த மதத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜாதி சான்றிதழில் என்ன சாதி இருக்கோ அந்த ஜாதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இலங்கை அகதியாக, காஷ்மீர் புலம்பெயர்ந்தவான்னு கேட்டிருப்பாங்க. நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. குடியுரிமையில் இந்தியன் ஆல்ரெடி செலக்ட் ஆகியிருக்கும். தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஹையர் செகண்டரி கோர்ஸா, சிபிஎஸ்சியா, 3 இயர்ஸ் டிப்ளமோ கோர்ஸா, அதர்ஸா என்னன்றதை கேட்டிருப்பாங்க. ஸோ அது என்னன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளீரான்னு கேட்டிருப்பாங்க. எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ 12th படிச்சிருந்தீங்கன்னா 12த்தோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் எந்த வருஷம் நீங்கள் பாஸ் ஆனீங்களோ அந்த வருஷத்துடைய மாதம் மற்றும் வருடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது எஸ்எஸ்எல்சி 10வது படித்ததுக்கான விவரங்கள் எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணிக்கோங்க. உங்களுடைய தொடர்பு முகவரின்னு கேட்டிருப்பாங்க. உங்கள் வீட்டுடைய அட்ரஸை உங்களுடைய ஆதார் அட்டை அல்லது குடும்ப அட்டை ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபில் உள்ளது போல் சரியாக டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து ஹையர் செகண்டரி அல்லது ஈக்குவலன்ட் கோர்ஸோடைய மார்க் விவரங்களை எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் 12th படிச்சிருந்தீங்கன்னா 600க்கு எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தீங்களோ அந்த மதிப்பெண்களை நீங்கள் இதில் பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ பர்சன்டேஜ் ஆட்டோமேட்டிக்காக அதுவே கால்குலேட் ஆகிடும். அடுத்து சிறப்பு இடஒதுக்கீடு, ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஏதாவது கிளைம் பண்ணுறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனா, மாற்றுத்திறனாளியா, காது கேளாதவரா, கண் தெரியாதவரான்றதை ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் ஏதாவது நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கேட்டுற மாதிரி இருந்தீங்கன்னா ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணுவோங்க. மற்றவங்க நாட் அப்ளிகபிள்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தாய்மொழியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பெற்றோர் அல்லது பாதுகாவலர் என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அவருடைய மாத வருமானம் எவ்வளோன்றதை ரேஞ்ச் வைஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பூர்வீக இடத்தின் குடிமை நிலைன்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் கிராமப்புறமா, நகர்ப்புறமா, டவுனா, கார்பரேஷனா, முனிசிபாலிட்டியான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கிராமப்புறமாக இருந்தால் வில்லேஜ் பஞ்சாயத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் படித்த பள்ளி அமைந்துள்ள இடத்தின் குடிமை நிலைன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் ஸ்கூல் பஞ்சாயத்தில் படிச்சீங்களா அல்லது டவுனில் படிச்சீங்களா அல்லது கார்பரேஷன் முனிசிபாலிட்டியில் படிச்சீங்களான்றதை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ அது எந்த மாவட்டத்தில் இருக்கோ அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் தான் முதல் பட்டதாரினா எஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. முதல் பட்டதாரி சான்றிதழ் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிச்சிருந்தீங்கன்னா எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறாவதுல எந்த வருஷத்தில், எந்த டிஸ்ட்ரிக்டில், எந்த பிளாக்ல, எந்த ஸ்கூலில் படிச்சீங்கன்ற ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கலைன்னா நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் தொடர்புடைய பாடத்தை ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த போஸ்டிங் அப்ளை பண்ண முடியாதுன்னு ஷோ ஆகும். ஸோ அதனால் எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
நீங்கள் ஃபில் பண்ண அப்ளிகேஷன் ஃபார்முடைய ப்ரிவ்யூ எல்லாமே ஷோ ஆகும். அது எல்லா விவரங்களும் சரியாக இருக்குதான்றதை நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு, கடைசியாக ஐ அக்ரின்ற ஆப்ஷனை டிக் மார்க் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ராசஸ் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அடுத்த ஸ்டேஜில் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக இமேஜ் ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும். இமேஜோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 10 கேபிலேருந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும். இமேஜை எப்படி ரீசைஸ் பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க. அந்த வீடியோ பார்த்து இமேஜோடைய குவாலிட்டி குறையாம சைஸை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபோட்டோ, அடுத்தது உங்களுடைய கையெழுத்து எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய கையெழுத்தையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிவிட்டு 10th mark sheet, 12th mark sheet, TC எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணணும். சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்கள் இமேஜ் ஃபார்மெட்டில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இமேஜோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 100 கேபிலேருந்து 500 கேபிக்குள்ளே இருக்கணும். இமேஜோடைய குவாலிட்டி குறையாமல் சர்டிஃபிகேட்டுடைய சைஸை எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எஸ்எஸ்எல்சி, +2, டிசி எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. கடைசியாக சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பேஜுக்கு மூவ் ஆகிடும். பேமெண்ட் பேஜில் 5 இயர்ஸ் கோர்ஸான பிசிஏ எல்எல்பி கோர்ஸுக்கு அமௌண்ட் 1000 ரூபா நீங்கள் ஆன்லைன் மூலமாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கு ப்ரொசீட் டு பேமெண்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பில்லிங் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா யூபிஐன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கியூஆர் கோடு ஜென்ரேட் ஆகும். உங்கள் மொபைலில் உள்ள ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் மூலமாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம். பேமெண்ட் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். அந்த அப்ளிகேஷனை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதே வெப்சைட்டில் ரேங்க் லிஸ்ட் மற்றும் கட் ஆஃப் மார்க் எல்லாத்தையுமே வெளியிடுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் மற்றும் கவுன்சிலிங் டேட்டா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.